தீரன் ஷார்ட்கட்ஸ்லேருந்து தேவேந்திரன். நம்ம இன்னைக்கு 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களுக்கான ஷார்ட்கட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி பார்ட் 1 வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு வந்துட்டு இது பார்ட் 2 வீடியோ. ஓகேங்களா? இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி Shortcut மூலமாக எப்படி TNPSC எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தோன்னா பாஸ் ஆகிறது அப்படின்ட்டு ஒரு 3 ஸ்ட்ராட்டஜியை வந்து பார்த்தோன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு வந்துட்டு இந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். இதில் வந்து பார்த்தோன்னா இந்து புத்தெழுச்சி இயக்கம். ஓகேங்களா? இந்து புத்தெழுச்சி இயக்கத்தில் சுவாமி தயானந்த சரஸ்வதி மற்றும் ஆரிய சமாஜம். ஓகேங்களா? அவர் தோற்றுவிச்ச ஆரிய சமாஜம் எப்போ தோற்றுவிச்சுக்காரு? 1875 தோற்றுவிச்சுக்காரு. ஓகேங்களா? இதுக்கான Shortcut டை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஆர்யா என்பவர் இருக்கார் இல்லையா? அந்த ஆர்யா என்பவர் வாரம் 7 நாளும் காலையில் 5 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்து என்ன பண்ணுறாரு? காலைல 7 மணிக்கு 5 மணிக்கு எழுந்து சரஸ்வதின்ற ஒரு பொண்ணை பார்க்கறதுக்கு போகிறாரு. ஓகேங்களா? சரஸ்வதின்ற ஒரு பொண்ணை பார்க்கறதுக்கு பஞ்சாப் பறந்து போகிறார். ஓகேங்களா? Shortcut புரியுதா? ஆர்யா என்பவர் வந்து பார்த்தோன்னா வாரம் 7 நாளும், வாரம் 7 நாள், வாரத்தில் எத்தனை நாள்? 7 நாள். காலைல 5 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்துடுறாரு. எழுந்துட்டு சரஸ்வதின்ற ஒரு பொண்ணை வந்து பார்த்தோன்னா பார்க்கறதுக்கு போகிறாரு. அது எப்படி போகிறாரு? பஞ்சாப் பறந்து போகிறாரு. ஓகேங்களா? பஞ்சாபில் இந்த சமாஜம் வந்து பார்த்தோன்னா தோற்றுவிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதுதான் Shortcut. ஓகேங்களா? இப்போ இந்த எல்லா டேட்டாக்கும் Shortcut புரிஞ்சிச்சா? இப்போ பாருங்கள், பஞ்சாபில் ஆரிய சமாஜம் சீர்திருத்த இயக்கங்களுக்கு தலைமையேற்றது. இது 1875 நிறுவப்பட்டது. இவ்வமைப்பை நிறுவியவர் மேலே கங்கை சமவெளியில் அலைந்து திரிந்து கொண்டிருந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி ஆவார். ஓகேங்களா? இந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி தான் இந்த ஆரிய சமாஜம் என்ற அமைப்பை 1875 பம்பாயில் நிறுவியவர். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணியிருக்காரு? மேலே கங்கை சமவெளியில் அலைந்து திரிந்து கொண்டிருந்த ஒரு நபர். ஓகேங்களா? இது வந்து இது கொஷினில் கேட்பாங்க, மேலே கங்கை சமவெளியில் அலைந்து கொண்டிருந்தவர் யார் அப்படின்ட்டு கேட்பாங்க. இதுக்கான Shortcut வந்து பார்த்தோன்னா என்னன்னா, இப்போ ஆர்யான்ற நடிகர் தான் Shortcut டே இதுக்கு. ஆர்யான்ற நடிகர் இருக்கார் இல்லையா? இவர் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுவார்? அலைந்து திரிந்துட்டு இருப்பார். எப்படி? இவர் சைக்கிளிங் பண்ணுவார் இல்லையா? சைக்கிளில் வந்து பார்த்தோன்னா அங்கங்கே சுற்றிட்டு இருப்பார். பார்த்துருப்பீங்க வீடியோலாம். ஓகேங்களா? சைக்கிளில் ஆர்யான்றவர் என்ன பண்ணியிருக்காரு? அலைந்து திருந்திட்டு இருப்பார். ஓகேங்களா? எதுக்கு? சரஸ்வதின்ற பொண்ணை பார்க்க. ஓகேங்களா? அதுக்கடுத்தது சுவாமி தயானந்தர் பின்னர் தனது கருத்துக்களை போதிப்பதற்காக பஞ்சாபில் தங்குறாரு. ஓகேங்களா? பஞ்சாபில் தங்குறாரு. அவருடைய நூலான சத்யார்த்த பிரகாஷ், அவருடைய நூல் எது? சத்யார்த்த பிரகாஷ் பெரும்பாலாரால் படிக்கப்பட்டது. இந்த நூல் வந்து பார்த்தோன்னா பெரும்பாலாரால் படிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. இதுக்கான Shortcut டை பாருங்க.
சத்யார்த்தி பிரகாஷ் என்ற நூலை எழுதியவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. இதுக்கான Shortcut வந்து பார்த்தோன்னா என்னன்னா, சரஸ்வதி மேலே சத்தியம் பண்ணனா உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்காது. ஓகேங்களா? Shortcut அவ்வளோதான். சரஸ்வதி மேலே, சரஸ்வதி இருக்காங்களே யாருன்னா அவங்க படிப்பு அப்படின்ட்டு நம்பப்படுது, படிப்புக்கான கடவுள் அப்படின்ட்டு நம்பப்படுது. ஓகேங்களா? இந்த சரஸ்வதின்றவங்க மேலே சத்தியம் பண்ணனா உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்காது. ஓகேங்களா? அவ்வளோதான் Shortcut. அதுக்கு அடுத்தது ஆரிய சமாஜத்தோடைய முழக்கம் என்னன்னா வேதங்களுக்கு திரும்புவோம் என்பதாகும். ஓகேங்களா? வேதங்களுக்கு திரும்புவோம் அப்படின்ட்டு தான் இந்த ஆரிய சமாஜத்தோடைய முழக்கம். ஓகேங்களா? இதுக்கான Shortcut வந்து பார்த்தோன்னா என்னன்னா, ஆரியர்கள் இருக்காங்க இல்லையா, ஆரியர்கள். ஓகேங்களா? அவங்க வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுவாங்க, வேதத்தை திருப்பி திருப்பி படி படின்னு சொல்லுவாங்க. வேதத்தை திருப்பி திருப்பி படின்ட்டு யார் சொல்லுவாங்க, ஆரியர்கள் சொல்லுவாங்க. ஓகேங்களா? Shortcut டுக்காக ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஆரிய சமாஜம் பிரிட்டிஷ் இந்தியாவில் நடைபெற்று கொண்டிருந்த மதமாற்ற நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டது. ஓகேங்களா? அதன் முக்கிய குறிக்கோள் என்னன்னா எதிர்மத மாற்றம் என்பதாகும். ஏற்கனவே இஸ்லாமுக்கும் கிறிஸ்துவ மதத்துக்கும் மாறிய இந்துக்கள் மீண்டும் இந்துக்களாக மாற்ற சுத்தி எனும் சுத்திகரிப்பு சடங்கை சமாஜம் வந்து பார்த்தோன்னா வகுத்து கொடுத்துச்சு. ஓகே, புரியுதுங்களா? ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா என்ன பண்றாங்க, இஸ்லாமுக்கும் கிறிஸ்துவ மதத்துக்கும் மாறிட்டு இருக்காங்க. அந்த இந்துக்கள் எல்லாமே தன்னுடைய இந்து மதத்துக்கு மறுபடியும் மாற்ற வைக்கணும் அப்படின்ட்டு இந்த சுத்தி எனும் சுத்திகரிப்பு சங்கத்தை, சுத்திகரிப்பு சடங்கை வந்து பார்த்தோன்னா உருவாக்குறாங்க. ஓகேங்களா? அந்த சடங்கு மூலியமா என்ன பண்ணிக்கலாம், நீ வந்து பார்த்தோன்னா இந்துவா மாறிக்கலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி சடங்குனாலே உங்களுக்கு ஆரியர்கள் ஞாபகம் வரணும். ஓகேங்களா? ஆரியர்கள்னா ஆரிய சமாஜம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இந்த சமாஜம் வந்து பார்த்தோன்னா பல தயானந்த ஆங்கில வேத பள்ளிகளையும் கல்லூரிகளையும் உருவாக்கியது. நான் என்ன சொல்லி, ஆரியம்னாலே உங்களுக்கு அந்த வேதம்ன்றத ஞாபகம் வரணும்னு சொல்லியிருக்கேன்னா, அப்போ ஆங்கில தயானந்த ஆங்கில வேத பள்ளி கல்லூரி அப்படின்னாலே இந்த வேதம்னாலே உங்களுக்கு ஆரியர்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த ஆரிய சமாஜம்ன்றது பல தயானந்த ஆங்கில வேத பள்ளிகளையும் கல்லூரிகளையும் உருவாக்கியது. ஓகேங்களா? அதில் இந்த வேதம்ன்றது ஆரியர்கள் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ராமகிருஷ்ண பரமஹம்சர்னு ஒருத்தர் வருவார். ஓகேங்களா? ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஓகேங்களா? அப்போ அவருடைய Shortcut என்னன்னா, கல்கத்தாவுக்கு அருகே இருந்த தட்சிணாசுரம் என்னும் ஊரை சேர்ந்த எளிய அர்ச்சகர் தான் இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர். Shortcut என்னன்னா, ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் கல்லில் வந்து பார்த்தோன்னா சிலை வச்சிருக்காங்க. ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் கல்லில் சிலை வச்சிருக்காங்க. அதில் வந்து அந்த கல்லுக்கு வந்து பார்த்தோன்னா அர்ச்சகர் பண்ணுற அர்ச்சகருக்கும் என்ன பண்ணு, தட்சணை பண்ணு, அவ்வளோதான் Shortcut. ஓகேங்களா? ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் கல்லில் சிலை வச்சுருக்காங்க, கல்லில் சிலை வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்தோன்னா அர்ச்சகர், ஓகேங்களா, பூஜை பண்ணுறாங்க இல்லையா, அந்த அர்ச்சகருக்கு என்ன பண்ணு, தட்சணை பண்ணு, அவ்வளோதான். ஓகேங்களா? கல்கத்தாக்கு அருகே இந்த தட்சிணேஸ்வரம் என்னும் ஊரை சேர்ந்த எளிய அர்ச்சகர் தான் இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர். இவர் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுறாரு, இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் பஜனை பாடல்களை மனமுருகி பாடுவதை போன்ற வழிமுறைகள் மூலம் பேரின்ப நிலையை அடைந்து அந்நிலையில் ஆன்ம ரீதியாக கடவுளோடு ஒன்றிணைவதற்கு முக்கியத்துவம் கொடுத்தார். ஓகேங்களா? புனித தாயான கடவுள் காளியின் தீவிர பக்தர் வந்து பார்த்தோன்னா யாருன்னா இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர். Shortcut வந்து பார்த்தோன்னா என்னன்னா, ராமரையும் கிருஷ்ணருடைய பக்தரையும் அவ்வளோ சீக்கிரம் காலி பண்ண முடியாது. காலி, ஓகேங்களா? இந்த காலி ஞாபகம் வச்சுங்க, அதோடைய ஒளி இதுவாக ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ராமரையும் கிருஷ்ணர் பக்தரையும் வழிபடுறவங்க அவ்வளோ சீக்கிரம் காலி ஆக மாட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்தது இந்த காளியின் தீவிர பக்தரான இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் அக்கடவுளின், ஓகேங்களா, காளியோடைய திருவிளையாடல்கள் முடிவற்றவை என அறிவித்தார். காளியோடைய திருவிளையாடல்கள் முடிவுற்றவை அப்படின்ட்டு அறிவித்தவர் யாருன்னா இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர். இதுக்கான Shortcut வந்து பார்த்தோன்னா என்னன்னா, ராமர் பக்தருக்கும் கிருஷ்ணர் பக்தரும் அவ்வளோ சீக்கிரம் காலியாக மாட்டாங்க, அவங்களோட திருவிளையாடல்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் முடியாது. ஓகேங்களா? அவருடைய கருத்தின்படி அனைத்து மதங்களும் உலகளாவிய எல்லோருக்குமான மூலக்கூறுகளை கொண்டுள்ளது. ஓகேங்களா? அதுக்கடுத்தது அவற்றை பின்பற்றினால் அவை வீடு பேருக்கு இட்டு செல்லும் அப்படின்ட்டு சொல்றாரு. ஓகேங்களா? அதுக்கடுத்தது ஜீவன் என்பதை சிவன் என்று சொல்றாரு. ஜீவன் என்பதை சிவன் எனவும் கூறுகிறார். ஓகேங்களா? நம்மளுடைய ஜீவன் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து பார்த்தோன்னா சிவன் அப்படின்ட்டு கூறுறாரு. வாழ்கின்ற அனைத்து உயிர்களையும் இறைவன் ஆவார். இப்போ இந்த உலகத்துல வாழ்ற அனைத்து உயிரும் எது சொல்றாரு, இறைவன் தான் அப்படின்ட்டு சொல்றாரு. மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவையே கடவுளுக்கு செய்யப்படும் சேவை அப்படின்ட்டு சொன்னவர் யாருன்னா இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஓகேங்களா? இதுக்கான Shortcut எல்லாம் பார்த்தலாமா? ஜீவன் தான் சிவன். ஓகேங்களா? ஜீவன் தான் சிவன்னு சிவனை பத்தி யார் சொல்றாரு? ராமரும் கிருஷ்ணரும், கிருஷ்ணர் கடவுளும் சொல்றாரு. ஜீவன் சிவன்ற ஓசையில வந்துடுச்சா, அப்ப அது ஞாபகம் வச்சுக்கலாம். இதை யார் சொல்றாங்கன்னா ராமர் கடவுளும் கிருஷ்ணர் கடவுளும் சொல்றாங்க. ஓகேங்களா? வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் இறைவனே. ஓகேங்களா? ராமர் கடவுளும் கிருஷ்ணர் கடவுளும் வந்து என்ன சொல்றாங்க, வாழ்கின்ற அனைத்து உயிர்களுமே இறைவன் தான் அப்படின்ட்டு சொல்றாங்க.
மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவை தான் கிருஷ்ணர், இந்த ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் செய்யப்படுகின்ற சேவை அப்படின்ட்டு Shortcut ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இதெல்லாம் எழுதி வச்சுங்க. எழுதி வச்சாதான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ராமகிருஷ்ண மிஷன். ஓகேங்களா? இந்த ராமகிருஷ்ண மிஷன், ராமகிருஷ்ணருடைய சாதனையே என்னன்னா, பிரம்ம சமாஜத்தில் போன்ற சீர்திருத்த அமைப்புகள் இருக்கு இல்லையா, இந்த அமைப்புகளில் பகுத்தறிவு கருத்துக்களின்பால் அதிருப்தியுற்ற கல்வியறிவு பெற்ற இளைஞர்களை தன்பால் ஏற்றது தான். இந்த பிரம்ம சமாஜம் வந்து பார்த்தோன்னா பகுத்தறிவு கருத்துக்களை வைக்குது. அந்த கருத்துக்களில் அதிருப்தியற்ற கல்வி அறிவு பெற்ற இளைஞர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள எல்லாத்தையுமே தன்பால் ஏற்றது தான் இந்த ராமகிருஷ்ணருடைய முதன்மையான சாதனையே. ஓகேங்களா? அதுக்கடுத்தது பாருங்க, சுவாமி விவேகானந்தர் இருக்கார் இல்லையா, இவர் வந்து பார்த்தோன்னா கிறிஸ்துவ சமய பரப்பு நிறுவனங்களின் நிர்வாக கட்டமைப்பை பின்பற்றி இந்த விவேகானந்தர் ராமகிருஷ்ண மிஷனை உருவாக்குறாரு. ஓகேங்களா? ராமகிருஷ்ண மிஷனை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, விவேகானந்தர் தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ராமகிருஷ்ண மிஷனை உருவாக்கியது ராமகிருஷ்ணர் அப்படின்ட்டு போட்டு வந்துடுவாங்க. அது கிடையாது. இதுக்கான Shortcut வந்து பார்த்தோன்னா என்னன்னா மிஷின். ஓகேங்களா? ஏதாவது ஒரு மிஷினை நீ இயக்கும்போது ராமர் கடவுளையும் கிருஷ்ணர் கடவுளையும் வணங்கிட்டு என்ன பண்ணு, அதுக்கப்புறம் விவேகமாக அந்த மிஷினை இயக்கு. அவ்வளோதான் Shortcut. ஓகேங்களா? ஏதாவது ஒரு மிஷினை நீ இயக்கும் போது ராமர் கடவுளையும் கிருஷ்ணர் கடவுளையும் கும்பிட்டு விவேகமாக அந்த மிஷினை இயக்கு, அவ்வளோதான். அதுக்கடுத்து பாருங்க, சுவாமி விவேகானந்தர். பின்னாளில் சுவாமி விவேகானந்தர் என்றழைக்கப்பட்ட நரேந்திரநாத் தத்தா ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய முதன்மையான சீடர். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தோன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய முதன்மையான சீடர். அந்த பிரம்ம சமாஜத்துக்கான பகுத்தறிவு கருத்துக்கள் விதைச்சிச்சின்னு சொன்னாங்க இல்லையா, அப்போ வந்து பார்த்தோன்னா அதிருப்தியற்ற இளைஞர்கள்லாம் வெளியே வந்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அதில் வந்து பார்த்தோன்னா முதன்மையானவர் தான் யாருன்னா இந்த விவேகானந்தர். ஓகேங்களா? இவர் தான் வந்து பார்த்தோன்னா ராமகிருஷ்ண மிஷனை வந்து பார்த்தோன்னா உருவாக்கியிருப்பார். இப்போ இவர் இயற்பெயரை நம்ம ஞாபகம் வச்சு நரேந்திரநாத் தத்தா. ஓகேங்களா? இதுக்கு Shortcut என்னன்னா நாற்று. இப்போ வயலில் வந்து பார்த்தோன்னா நாற்று நடுவாங்க, அது மோஸ்ட்லி தாத்தாங்க நடுவாங்க. ஓகேங்களா? அது எப்படி நடுவாங்கன்னா விவேகமாக நடுவாங்க. வயலில் நாற்று நடுவாங்க, அது தாத்தா நடுவாங்க. அதை வந்து பார்த்தோன்னா எப்படி நடுவாங்க, விவேகமாக நடுவாங்க. ஓகேங்களா? 1893இல் சிக்காகோவில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டில் இந்து சமய பற்றியும் பக்தி மார்க்கத்தை தத்துவம் குறித்தும் அவர் ஆற்றிய சொற்பொழிவுகள் அவருக்கு பெரும் புகழை சேர்த்தது. யாருக்குன்னா விவேகானந்தருக்கு தான். ஓகேங்களா? எப்போனா 1893இல் சிக்காகோவில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டு, அதில் வந்து பார்த்தோன்னா என்ன டாபிக்ல பேசுகிறாரு? இந்து சமயம் பற்றியும் பக்தி மார்க்க தத்துவத்தை பற்றியும் அவர் வந்து பார்த்தோன்னா பேசுகிறாரு. ஓகேங்களா? Shortcut னா ஆக்டர் விவேக் இருக்கார் இல்லையா, மறைந்த ஆக்டர் விவேக் தான் இதுக்கான Shortcut. இந்த விவேக் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுறாருன்னா, எங்கன்னா உலகத்தில் எங்கே போனாலும் அங்கே போயிட்டு ஷூட்டிங் போனாலும் என்ன பண்ணுவார்னா அங்கே இருக்கிற சிக்கனை சாப்பிடுவார். ஓகேங்களா? சிக்கனை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவார்னா, இந்து சமயம் சார்ந்த கோயில் இருக்கு இல்லையா, அதாவது நவகிரக கோயில். நவகிரகம்னா என்னன்னா 9 கோயில் தெரியும் இல்லையா? நவகிரக கோயில்னா 9 சிலை இருக்கும். ஓகேங்களா? இந்த நவகிரக கோயிலை 3 வாட்டி சுற்றி வருவாராம். அவ்வளோதான் Shortcut. ஓகேங்களா? 9 3 நவகிரகத்தை 3 வாட்டி சுற்றி வர்றாரு. விவேக் என்பவர் ஷூட்டிங் எங்கே போனாலும் சிக்கன் சாப்பிட்ருவார். சிக்கன் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவார்னா அங்கே இருக்கக்கூடிய இந்து சமய கோயிலான நவகிரக கோயிலை 3 வாட்டி சுற்றி வருவார். அவ்வளோதான் Shortcut. வங்க பிரிவினையை தொடர்ந்து நடைபெற்ற சுதேசி இயக்கத்தின் போது இளைஞர்களில் பலர் விவேகானந்தரால் ஊக்கப்பட்டார். ஓகேங்களா? வங்க பிரிவினை தொடர்ந்து நடைபெற்ற சுதேசி இயக்கம் நடைபெற்றது. அப்போது இளைஞர்கள் பலரால் விவேகானந்தரால் ஊக்கம் பெறாங்க. ஓகேங்களா? இதுக்கான Shortcut என்னன்னா, விவேக்கோடைய காமெடி இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தோன்னா இளைஞர்கள், ஓகேங்களா, விவேக்கோடைய காமெடி எல்லாமே இளைஞர்கள் எல்லாமே பிரியமுடன் சந்தோஷமாக பார்ப்பாங்க. சுதேசி இயக்கம்னா சந்தோஷம். ஓகேங்களா? சந்தோஷமாக பார்ப்பாங்க. அதுக்கடுத்தது பிரம்ம ஞான சபை. மேடம் HP Blavatsky மற்றும் கர்னல் HS Olcott ஆகியோரால் பிரம்மஞான சபை 1875 அமெரிக்காவில் நிறுவப்பட்டது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தோன்னா பிரம்மஞான சபை எப்போ உருவாக்கியிருக்காங்க? 1875. எங்கே நிர்வகிக்கிறாங்க? அமெரிக்காவில் உருவாக்கியிருக்காங்க. யார் யார் உருவாக்கியிருக்காங்க? HP Blavatsky, HS Olcott இவங்க 2 பேர் சேர்ந்து இந்த பிரம்மஞான சபையை 1875 அமெரிக்காவில் உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான Shortcut ஃபஸ்ட்டு இந்த லைனுக்கான Shortcut மட்டும் பாருங்கள். பிரம்மரை போல ஞானம் இருந்தால், பிரம்மரை போல ஞானம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இருந்துச்சுன்னா உன்னை வந்து பார்த்தோன்னா யாராலும் மெரிக்கவே முடியாது. ஓகேங்களா? யாராலும் மெரிக்கவே முடியாது. அமெரிக்கானா மெரிக்கவே முடியாது. என்ன பண்ணலாம்? நீ வாரம் 7 நாளும், வாரம் 7 நாளும் அஞ்சாம, ஓகேங்களா, அஞ்சாமனா 5, ஓகேங்களா, அஞ்சாம என்ன பண்ணலாம்? ஓடிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? பிரம்மரை போல் உனக்கு ஞானம் அந்த அளவுக்கு அறிவு இருந்துச்சுன்னா உன்னை யாராலையும் மெரிச்சு அனுப்பிட முடியாது. ஓகேங்களா? என்ன பண்ணலாம்? நீ வாரம் 7 நாளும் அஞ்சாம ஓடிக்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இது 2 பேர் நிறுவிறாங்கன்றீங்களா, அதுக்கு Shortcut டை பாருங்க. பிரம்மரை போல ஞானம் பெற்றிருந்தா ஆளே இல்லாத காட்டை கூட பிளாட்டு போட்டு வாங்கிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் Shortcut. பிரம்மரை போல ஞானம் இருந்தால் ஆளே இல்லாத காட்டை கூட பிளாட்டு, பிளவாட்ஸ்கினா பிளாட்டு போட்டு வாங்கிடலாம். ஓகேங்களா? அதான் Shortcut. இவ் அமைப்பு பின்னர் 1886 இந்தியாவில் சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்டது. இந்த பிரம்மஞான சபை வந்து பார்த்தோன்னா 1886 சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்டது. இதுக்கான Shortcut டை பாருங்க.
நீ பிரம்மரை போல ஞானம் அடையணும்னா, பிரம்மரை போல ஞானம் அடையணும்னா அடையாறு. ஓகேங்களா? பிரம்மரை போல நீ ஞானம் அடையணும்னா ஒன்றுமே பண்ணக்கூடாது. லைசன்ஸ் வாங்கிடு. லைசன்ஸ் வாங்கிடு. லைசன்ஸ்னால் என்னது? 8 போட்டு வாங்கணும். ஓகேங்களா? லைசன்ஸ் வாங்கிட்டு ஆற்றாண்டை, உங்கள் ஊர் ஆறுலாம் இருக்குது இல்லையா, அந்த ஆற்றாண்டை போயிட்டு வா, அவ்வளோதான், சரியாயிடும். 86 புரிஞ்சிச்சா? பிரம்மரை போல் உனக்கு ஞானம் வேணும்னா என்ன பண்ணும்? ஞானத்தை அடையணும்னா லைசன்ஸ் வாங்கிட்டு ஆற்றாண்டை போயிட்டு வா, அவ்வளோதான் Shortcut. ஓகேங்களா? அதுக்கடுத்தது பிரம்ம ஞான சபை இந்து செவ்வியல் நூல்களை, குறிப்பாக உபநிடதங்கள், பகவத்கீதை ஆகியவற்றை படிப்பதற்கு உற்சாகம் ஊட்டியது. ஓகேங்களா? இந்தியாவில் பௌத்தம் புத்துயிர் பெறுவதில் பிரம்மஞான சபை முக்கிய பங்கு ஆற்றியது. ஓகேங்களா? கொஸ்டின் கேட்பாங்க, பௌத்தம் புத்துயிர் பெற்றதில் முக்கிய பங்காற்றிய அமைப்பு எதுன்னு கேட்பாங்க. பிரம்மஞான சபை. ஓகேங்களா? Shortcut, பிரம்மரை போல ஞானம் வேணும்னா பொறுமையாக இரு. ஓகேங்களா? அவ்வளோதான் Shortcut. அன்னி பெசன்டோடைய பங்களிப்பு பார்க்கலாம். ஆல்காட்டோடைய மறைவுக்கு பின்னர் இந்த பிரம்மஞான சபை வந்து பார்த்தோன்னா அதோடைய தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்கன்னா அன்னி பெசன்ட் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இதுக்கான Shortcut வந்து பார்த்தோன்னா என்னென்னா, ஆளே இல்லாத காட்டில் போய் நீ மறைஞ்சிட்டனாலும் பிரம்மரை போல ஞானம் பெற்றவங்க வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுவாங்க, அன்னைக்கே அந்த இடத்துக்கு தலைமையாக வந்துடுவாங்க. ஓகேங்களா? தலைமறைவாகாத வந்துடுவாங்க. ஓகேங்களா? Shortcut என்னென்னா, ஆளே இல்லாத காட்டில் போய் நீ தொலைஞ்சிட்ட மறைஞ்சிட்டனாலும் என்ன பண்ணுவாங்க, பிரம்மரை போல ஞானம் பெற்றவங்க. ஓகேங்களா? பிரம்மரை போல ஞானம் பெற்றவங்க தலையை காமிச்சு என்ன பண்ணிவிடுவாங்க, சீக்கிரமாக அன்னிக்கே. ஓகேங்களா? அன்னி பெசன்னா அன்னிக்கே ஓடி வந்துடுவாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் Shortcut. புரியுதா? அன்னிக்கே வந்துடுவாங்க. ஆளே இல்லாத காட்டில் நீங்கள் எத்தனை போய் அவங்கள விட்டுனா கூட அன்னிக்கே வந்துடுவாங்க. அவ்வளோதான் Shortcut. புரியுதா? ஏன்னா ஆள்காட்டுக்கு அப்புறம் யார் பதவியேற்றாங்கன்னு தெரியணும். ஓகேங்களா? அதுக்காக சொல்கிறேன். ஓகேங்களா? இவங்க அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து பார்த்தோன்னா தலைமையை ஏற்றதுக்கு அப்புறம் இந்த இயக்கம் வந்து பார்த்தோன்னா செல்வாக்கு பெற்றது. இந்திய தேசிய அரசியலில் வந்து பார்த்தோன்னா இது முக்கியத்துவம் பெற்ற ஒரு அமைப்பாக இருந்துச்சு. இந்த இது வந்து பார்த்தோன்னா தன்னாட்சி இயக்க சங்கத்தை அமைத்து அயர்லாந்திற்கு வழங்கப்பட்டதை போல இந்தியாவுக்கும் தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. யாருன்னா இந்த அன்னி பெசன்ட் என்பவங்க. ஓகேங்களா? அன்னி பெசன்ட் பிரம்மஞான கருத்துக்களை தன்னுடைய நியூ இந்தியா காமன்வெல் எனும் செய்தித்தாள்கள் மூலம் பரப்பினார். ஓகேங்களா? இவங்க வந்து பார்த்தோன்னா 2 செய்தித்தாள்களை உருவாக்கியிருக்காங்க. அது எதுனா நியூ இந்தியா காமன்வெல் அப்படின்ற 2 செய்தித்தாள்களை இது பண்ணியிருக்காங்க. அந்த 2 செய்தித்தாள்கள்லையும் பிரம்மஞான கருத்துக்களை அந்த செய்தித்தாள் மூலமாக வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான Shortcut டை பாருங்கள்.
அன்னி, ஓகேங்களா? அன்னி பெசன்ட்னா அன்னின்றவங்க நியூவாக வில்லத்தனம் பண்ணுறாங்க, நியூவாக வில்லத்தனம் பண்ணுறாங்க, ஓகேங்களா? அண்ணின்றவங்க நம்ம வீட்டில் இருக்காங்க இல்லையா, அண்ணின்றவங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நியூ நியூவாக புதுசு புதுசாக, ஓகேங்களா? நியூ நியூவாக இந்த நியூ, ஓகேங்களா? புதுசு புதுசாக என்ன பண்ணுறாங்க, வில்னா வில்லத்தனம், ஓகேங்களா? வில்லத்தனம் பண்ணுறாங்க, ஓகேங்களா? அவ்வளோதான் Shortcut. அதுக்கு அடுத்தது ஜாதி எதிர்ப்பு இயக்கங்கள். இதில் ஜோதிபாய் பூலே பார்க்கலாம். ஜோதிபாய் கோவிந்தராவ் பூலே 1827இல் மகாராஷ்டிராவில் பிறக்கிறார், ஓகேங்களா? இதுக்கான Shortcut டை பார்க்கலாம். ரஷ்ஷா, ஓகேங்களா? மகாராஷ்டிரானா ரஷ்ஷு, ஓகேங்களா? இந்த ரஷ்ஷு ரஷ்ஷு, ஓகே. ரஷ்ஷா அப்படின்னா கூட்டமாக, அது ரொம்ப கூட்டமாக இருந்தால் ரஷ்ஷாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா இங்கிலீஷில், அதுதான் இந்த இது தமிழாக அப்படியே இது பண்ணிங்க. ரஷ்ஷாக இருந்தாலும் கோவிந்தா, ஓகேங்களா? கோவிந்தான்னு வழிபட்டா, கோவிந்தான்னு கோயிலில் போயிட்டு நீ வழிபட்டா கப்புள்ஸ் 7 நாளும் சந்தோஷமாக இருக்கலாம், புரியுதுங்களா? ரஷ்ஷாக இருந்தாலும் கோவிந்தா கோயிலில் போயிட்டு நீ வழிபட்டாலும் கப்புள்ஸ், ஓகேங்களா? கப்புள்ஸ் எல்லாருமே வாரம் 7 நாளும் சந்தோஷமாக இருக்கலாம். கப்புள்ஸ்னால் ரெண்டு, கப்புள்ஸ்னால் ரெண்டு, ஓகேங்களா? பெண் ஆண் 2 பேர், ஓகேங்களா? கப்புள்ஸு 7 நாளும் சந்தோஷமாக இருக்கலாம். ரஷ்ஷாக இருக்குதுன்னு பார்க்கக்கூடாது. கோவிந்த கோயிலில் போய் நீ வழிபட்டினா 2 நாள் கப்புள்ஸு 7 நாளும் சந்தோஷமாக இருக்கும். அவர் வந்து பார்த்தோன்னா 1852ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்டவருக்கான முதல் பள்ளியை பூனேவில் திறக்கிறார். இதுக்கான Shortcut வந்து பார்த்தோன்னா என்னன்னா, ஒடுக்கப்பட்டவருக்கான முதல் பள்ளியை நிறுவி புண்ணியம் பண்ணிட்டாங்க. புண்ணியம் பண்ணதுனால அவங்கள காலையில் 5 மணிக்கு எழுந்து 2 கற்பூரம் வச்சு ஜோதி ஏற்றி வழிபடு, அவ்வளோதான் Shortcut, ஓகேங்களா? ஒடுக்கப்பட்டவங்களுக்கான பள்ளியை நிறுவி, முதல் பள்ளியை நிறுவி என்ன பண்ணாங்க, அவங்க புண்ணியம் பண்ணிட்டாங்க. அந்த புண்ணியம் பண்ணதுனால காலைல 5 மணிக்கு தினமும் எழுந்து 2 கற்பூரம் வச்சு ஜோதி ஏற்றி வழிபடு, ஓகேங்களா? புரியுதுங்களா? இப்போ லிங்க் பண்ண தெரியுதா? அதுக்கடுத்தது சத்திய ஜோதக் சமாஜம், உண்மை நாடுவோர் சங்கம் எனும் அமைப்பை பிராமணர் இல்லாத மக்களும் சுயமரியாதையோடும் குறிக்கோளோடும் வாழ தூண்டுவதற்காக இந்த அமைப்பை வந்து பார்த்தோன்னா நிறுவுறாரு. யாரு? ஜோதிபாய் பூலே வந்து பார்த்தோன்னா நிறுவுறாரு. இதுக்கான Shortcut வந்து பார்த்தோன்னா என்னன்னா, ஜோதி ஏற்றி சத்தியத்தை சோதி, ஓகேங்களா? அவ்வளோதான் Shortcut. ஜோதி ஏற்றி இந்த சத்தியத்தை சோதி, ஓகேங்களா? அவ்வளோதான் Shortcut. அப்படி இல்லைன்னா இந்த சமாஜன்றத்தை மட்டும் குழம்புது அப்படின்னா என்ன பண்ணு, ஜோதி ஏற்றி சமைச்சு சாப்பிடு, ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோன்னா என்னன்னா, பூலே குழந்தை திருமணத்தை எதிர்த்தார். ஜோதிபாய் பூலே வந்து பார்த்தோன்னா குழந்தை திருமணத்தை எதிர்க்கிறாரு, விதவை மறுமணத்தை ஆதரிக்கிறார், ஓகேங்களா? குழந்தை திருமணத்தை எதிர்க்கிறாங்க, விதவை மறுமணத்தை ஆதரிக்கிறாங்க. அதுக்கடுத்தது ஜோதிபாவும் அவருடைய மனைவி சாவித்ரிபாய் என்ன பண்றாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களின் பெண்களின் முன்னேற்றத்திற்காக தங்களின் வாழ்க்கையை அர்ப்பணித்தனர், ஓகேங்களா? அதுக்கடுத்தது அவர் எழுதிய நூலான குலாம்கிரி, குலாம்கிரி நூல்னா அடிமைத்தனம், ஓகேங்களா? அடிமைத்தனம் அவருடைய பெரும்பாலான தீவிர கருத்துக்களை கூறுகிறது, ஓகேங்களா?
அவர் எழுதிய நூல் எது அப்படின்னா குலாம்கிரி என்ற நூல். இதுக்கான Shortcut டை பார்க்கலாம். இது ஒன்றுமே கிடையாது, சிம்பிளான Shortcut. ஜோதிபாய் பூலேவா, ஜோதிபாய் பூலேவா, ஜோதி ஏற்றி வழிபடு. உன்னுடைய குலம், ஓகேங்களா? உன்னுடைய குலம் வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணு? ஜோதி ஏற்றி வழிபடு, ஓகேங்களா? ஜோதிபாய் பூலே, ஓகேங்களா? புரியுதுங்களா Shortcut? அதுக்கு அடுத்தது நாராயணகுரு. கேரளாவில் ஏழை பெற்றோருக்கு மகனாக பிறந்த நாராயணகுரு மலையாளம், சமஸ்கிருதம், தமிழ் ஆகிய மொழிகளில் அறிஞராகவும் கவிஞராகவும் திகழ்ந்தார். ஓகேங்களா? இந்த நாராயணகுரு என்பவர் வந்து பார்த்தோன்னா கேரளாவில் பிறக்கிறாங்க. கேரளாவில் பிறந்து மலையாளம், சமஸ்கிருதம், தமிழ் ஆகிய மொழிகளில் அறிஞராகவும் கவிஞராகவும் திகழ்கிறாங்க. இதுக்கான Shortcut என்னன்னா, நாராயண கோயில் வந்து பார்த்தோன்னா எங்கே இருக்குது? மலையில் இருக்குது. ஓகேங்களா? நாராயண கோயில் மலையில் இருக்குது. அந்த மலையில் ஏறி சமைச்சி, ஓகேங்களா? அந்த மலையில் இருக்குது. மலையில் இருக்குன்னா மலையாளம், ஓகேங்களா? மலையில் இருக்குது. இந்த மலையில் ஏறி சமைச்சி சாப்பிட்டா தமாசா இருக்கும். ஓகேங்களா? தமிழ்னா தமாசா இருக்கும். புரியுதுங்களா Shortcut? நாராயண கோயில் மலையில் இருக்குது. ஓகேங்களா? நாராயண கோயிலுன்றது மலையில் இருக்குது. இந்த மலையில் ஏறி, ஓகேங்களா? மலைனா மலையாளம், மலையில் ஏறி சமைச்சி, ஓகேங்களா? சமைச்சி சாப்பிட்டா எப்படி இருக்குதா? தமாசா இருக்குது. தமாசானா தமிழ். ஓகேங்களா? புரியுதுங்களா Shortcut? இந்த ஷார்ட்கட்டெல்லாம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு ஒரு ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் எனும் அமைப்பை உருவாக்கினார். இவர் வந்து பார்த்தோன்னா ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் எனும் அமைப்பை உருவாக்கினார். இதுக்கு Shortcut தேவையானா இல்லை. நாராயணகுரு, நாராயண தர்ம பரிபாலன் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கடுத்தது அறிவுபுரம் என்னும் ஊரில் ஒரு கோவிலை கட்டி அவர் அனைவருக்கும் அர்ப்பணித்தார். ஓகேங்களா? அனைத்து ஜாதியினருக்கும் அனைத்து இதுக்கும் இதை வந்து பார்த்தோன்னா அர்ப்பணிக்கிறார். எங்கே? அறிவுபுரம் எனும் ஊரில் ஒரு கோயிலை, பெரிய ஒரு கோயிலை கட்டுறாரு. ஓகேங்களா? இதுக்கான Shortcut வந்து பார்த்தோன்னா என்ன அப்படின்னா, நாராயணர் கோயிலுக்கெல்லாம் எங்கே நீராடுவாங்கன்னா அருவியில் தான் நீராடுவாங்களாம். நாராயணர் கோயில், நாராயண சாமிக்கெல்லாம் எங்கே நீராடுவாங்க? அருவியில் தான் நீராடுவாங்க. எல்லா சாமிக்கும் அருவியில் தான் நீராடுவாங்க. ஆனால் இந்த நாராயண சாமிக்கு மட்டும் ஸ்பெஷலாக அருவியில் மட்டும்தான் நீராடுவானுங்க அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி உள்ளதும் நீங்கள் இந்த தர்ம பரிபாலன யோகம் அப்படின்றத வச்சு உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சிங்கன்னா நாராயண கடவுள் பேரை சொல்லி தர்மம் பண்ணு. ஓகேங்களா? அவ்வளோதான் Shortcut. அதுக்கு அடுத்தது குமாரன் ஆசான், டாக்டர் பால்பு போன்ற சிந்தனையாளர்களும் எழுத்தாளர்களும் இவருடைய சிந்தனைகளால் தூண்டப்பெற்று இயக்கத்தை முன்னெடுத்து சென்றனர். ஓகேங்களா? இதுக்கான Shortcut வந்து பார்த்தோன்னா என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேர், இந்த குமாரன் ஆசானும் டாக்டர் பால்பு, இவங்க ரெண்டு சிந்தனையாளர்களும் எழுத்தாளர்களும் இவருடைய சிந்தனைகளால் தான் தூண்டப்பட்டு இந்த இயக்கத்தை முன்னெடுத்து சென்றிருக்காங்க. இதுக்கான Shortcut, இந்த நாராயண குருனாலே என்னதுப்பா? ஆசான்னு அர்த்தம். குருனாலே ஆசான்னு அர்த்தம். அப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு Shortcut தெரிஞ்சிச்சா? அதுக்கு அடுத்தது நம்ம குரு தான் நாராயண குரு, குருன்றவர் தான் என்ன பண்ணுவார், நம்மளுக்கு பல்பம் பிடிச்சி எழுத சொல்லி தருவார். பால்புனா பல்பம் ஞாபகம் வச்சுங்க, புரியுதுங்களா? ரெண்டுத்துக்கும் ஏன்னா ரெண்டு பேர் கொடுத்துட்டு ஆப்ஷனில் கேட்பாங்க, அதை மட்டும் உங்களுக்கு செலக்ட் பண்ண தெரிஞ்சால் போதும். ஓகேங்களா? ஆசான்னா குரு, பால்புனா பல்பம் ஞாபகம் வச்சுங்க. பல்பம் பிடிச்சி உங்களுக்கு குரு தான் எழுத சொல்லி கொடுப்பார். ஓகேங்களா? புரியுதா? அடுத்தது ஐயன்காளி. ஐயன்காளி பற்றி பார்க்கலாமா? ஐயன்காளி வந்து பார்த்தோன்னா 1863இல் திருவனந்தபுரத்தில் உள்ள வெங்கனூரில் பிறக்கிறார். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு இயருக்கு மட்டும் Shortcut பாருங்க. காளி கோயில் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தோன்னா ஆற்றாண்டு இருக்குது. ஓகேங்களா? ஆறு இருக்கு இல்லையா, ஆற்றாண்டு இருக்குது. காளி கோயில் ஆற்றாண்டு இருக்குது, அதை போய் 3 வாட்டி சுற்றிட்டு வா, அவ்வளோதான் Shortcut. காளி கோயில் ஆறு இருக்குது, அந்த ஆத்தாண்ட போய் 3 வாட்டி சுற்றிட்டு வா, அதான் Shortcut. அதுக்கடுத்தது இந்த ஊருக்கான Shortcut டை பாருங்கள். ஆனந்தமாக வெந்நீர், வெங்கனூர்னா வெந்நீரில் குளிச்சுட்டு காளி கோயில் போய் சுற்றி வா. ஓகேங்களா? ஆனந்தமாக வெந்நீரில், வெங்கனூர்னா வெந்நீரில் போய் குளிச்சுட்டு காளி கோயில் போய் சுற்றி வா, அவ்வளோதான். அதான் ஸ்ரீ நாராயண குருவால் ஊக்கம் பெற்ற ஐயன்காளி 1907இல் சாது ஜன பரிபாலன சங்கம், ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம் எனும் அமைப்பை நிறுவுறார். ஓகேங்களா? நாராயண குருவால் வந்து பார்த்தோன்னா யார் ஊக்கம் பெறாங்க? ஐயன்காளி ஊக்கம் பெற்று 1907 சாது ஜன பரிபாலன சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்குறாங்க. ஓகேங்களா? இதுக்கான Shortcut என்னன்னா, நாராயணர் சாமி இருக்குது இல்லையா, அது வந்து பார்த்தோன்னா குருவா இருக்கிறதுனால தான் என்ன பண்றாங்க, காளி சாமியே ஊக்கம் பெறுதான். ஓகேங்களா? புரியுதா? ரெண்டுமே சாமி தான். நாராயணனும் சாமி சொல்லியிருப்பேன் Shortcut, காளியும் சாமி சொல்லியிருப்பேன். ஆனால் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இந்த குரு வச்சு தானே நம்மளாம் ஊக்கம் பெறுவோம். அப்போது இந்த குரு வச்சு தான் இந்த காளிசாமி ஊக்கம் பெறுது. ஊக்கம் பெற்று என்ன பண்ணுதுன்னா 1907 சாது ஜன பரிபாலன சங்கம்னு ஒன்று உருவாக்குது. இதுக்கான Shortcut வந்து பார்த்தோன்னா என்னன்னா, பாலனா இருக்கும்போது, பாலனா சின்ன பையனா, ஓகேங்களா, பாலனா இருக்கும்போது ஆயா வந்து பார்த்தோன்னா என்ன சொல்லுவோம் நம்மளை, வாரம் 7 நாளும், ஓகேங்களா, வாரம் 7 நாளும் கோயிலுக்கு போய் சுற்றிட்டு வா, காளி கோயிலுக்கு போய் சுற்றிட்டு வா அப்படின்ட்டு சொல்லுவோம். எதுக்கு அந்த மாரி சொல்லுதுன்னா, சாதுவாக ஜனங்க கூடலாம் நம்ம பழகணும், அப்படி இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்மளுக்கு அந்த மாரி ஒரு அட்வைஸை பண்ணணும். ஓகேங்களா? பாலனாக இருக்கும்போது ஆயா வந்து பார்த்தோன்னா ஒரு அட்வைஸ் பண்ணோம். என்ன பண்ணோம், வாரம் 7 நாளும் போயிட்டு காளி கோயில் போய் சுற்றி வா அப்படின்ட்டு அட்வைஸ் பண்ணோம். எதுக்கு அந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுதுன்னா, சாதுவாக ஜனங்களோட நம்ம ஒன்றி வாழணுன்றதுக்காக அந்தமாரி அட்வைஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இதோட வந்து பார்த்தோன்னா இந்த பாட்டு வந்து பார்த்தோன்னா முடியுது. அடுத்த பாட்டு வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்து வரும். இந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஷார்ட்கட்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு ரெட் கலர் ஹார்ட் கொடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நீங்கள் சப்போர்ட் கொடுக்க கொடுக்க தான் அடுத்தடுத்த வீடியோ வரும். நன்றி.